மதுரையில் பாராளுமன்ற மன்றத் தேர்தலில் தமிழ் மாநிலத்தை ஆளும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என கருத்து கணிப்பில் தகவல். திமுக அரசின் மூன்று திட்டங்கள் மக்களிடம் பெரிதும் கவர்ந்து இருக்கிறது. பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாயும், மகளிருக்கு இலவச பேருந்தும், பள்ளிகளில் காலை உணவு திட்டம் என இந்த மூன்று நலத்திட்டங்களும் திமுக கூட்டணி வெற்றி பெற முக்கிய காரணமாக இருக்கிறது. பல தரப்பு மக்களிடம் கேட்ட கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி தான் எங்கள் ஆதரவு என கருத்து தெரிவித்தனர். ஒரு சில இடங்களில் அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் நோட்டாவுக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. மதுரையில் செல்போன் கடை வைத்து நடத்தி வரும் சிவா, பெட்டிக்கடை நடத்தி வரும் காசியம்மாள், ரயில் முன்னாள் ஊழியர் பாபு, இருசக்கர வாகனங்கள் பழுது பார்க்கும் முருகன் ஆகியோர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர்.
பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கு சார்?
பாரதிய ஜனதாவுக்கு தான். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் என்னுடைய முழு ஆதரவு. தாமஸ் சீனிவாசன் அவர்கள் தான் முழு வெற்றி பெறுவார். சொல்லவா, வளர்ச்சியடைந்த பாரதமாக இனிமேல் வந்து இன்னும் வர்றதுக்கு பாரதிய ஜனதா தான் முக்கியமானதாக இருக்கும். நம்பர் இப்போ 5வது இடத்துல இருக்கோம் பொருளாதார ரீதியாக. நம்பர் 1க்கு வர்றதுக்கு பாரதிய ஜனதாவுக்கு நம்ம போட்டோம்னா தான் ஆர்மிலையும் சரி, இராணுவத்துலேயும் சரி, நாட்டோட பொருளாதார வளர்ச்சியிலையும் சரி நம்பர் 1ஆக வர்றதுக்கு பாரதிய ஜனதா நம்ம ஆதரவு தெரிவித்தா தான் கண்டிப்பாக வர முடியும். என்னோடய சப்போர்ட் ஃபுல் எல்லாமே வந்து பாரதிய ஜனதா.
சார், நடக்க இருக்க பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கு?
பாராளுமன்றத்தில் நம்ம எப்போவுமே டிஎம்கே தான் சார். ஸ்டாலின் தான் நமக்கு. அன்று இன்று என்றுமே ஸ்டாலின் தான்.
சார், நடக்க இருக்க பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கு?
என்னுடைய முழு ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் எப்போதும்.
எதனால் சார் இந்த கூட்டணி ஆதரிக்கிறீங்க நீங்கள்?
பல திட்டங்கள், நல்ல திட்டங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள விரும்புவேன்.
சார், நடக்க இருக்க நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் ஆதரவு யாருக்கு?
திமுக தான்.
எதனால் சார் அதை ஆதரிக்கிறீங்க?
மக்கள் பிரச்சனை சுமூகமாக பார்க்குறாங்க. குழந்தைகளுக்கு வந்து பள்ளியில் வந்து காலை உணவு திட்டம் கொடுக்குறாங்க. பேருந்தில் பெண்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. அப்புறம் 1000 ரூபா தராங்க நிதி உதவி. இது போக மக்கள் நல்லா சேவை பண்ணுறாங்க.